கும்பாபிஷேகத்துக்கான கால நேரம் வந்து விட்டதா?
ஆ, வந்து விட்டது.
கும்பாபிஷேகம் செய்.
அருணன் உதயா போகிறான். உதயா முன்னம் எனக்காக அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
அம்மா, உனக்கு கும்பத்தால் அபிஷேகம்.
ஆ.
என் தாயாரே, எங்கள் அன்னையரே, அம்மா கும்பத்தால் அபிஷேகம். எங்கள் தாயாரே, எங்கள் அன்னையரே, உனக்கு கோடி பூஜைகள் செய்தேன் தாயாரே, உனக்கு கோடி பூஜைகள் செய்தேன் தாயாரே,
கோடி பூஜைகள் செய்தேன் தாயாரே.
உனக்கு மஞ்சளால் அபிஷேகம். எங்கள் தாயாரே, எங்கள் அன்னையரே,
கும்பத்தால் அபிஷேகம் தாயாரே என்ன அன்னையாரே தாயாரே.
அன்னையரே. இது நாடகத்துக்கு மட்டும் செய்வது என்று நினைக்காதீர்கள். நாடகம் வைப்பதே அந்த அம்மாவுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்களே, அதுபோல ஒரு நாடகத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த அம்மா. உண்மையாகவே நாம் இங்கே அமர்ந்திருக்கூடியது மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. அந்த அங்காள பரமேஸ்வரிய மகா கும்பாபிஷேகத்தை நம்ம போய் கிட்ட இருந்து பார்க்க முடியுமா கூட்டத்தில்? ஆனால் நமக்கு ஒரு நம்ம கிராமத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பு. ஏதோ இதை நலமுறையிலே மாவாழை செய்து பூவாலை செய்து பூவாலை செய்து மாவாழை செய்துன்னு சொல்கிற மாதிரி இதை நம்ம சிற்றறிவை கட்டியவாறு அந்த கும்பாபிஷேகம், அந்த சக்தி, அந்த அம்பாள் ஐதீகமாக மனசுக்கு நம்பினவங்களுக்கு அந்த அம்பா தான், நம்பாதவங்களுக்கு அம்பா கிடையாது. மனசார நம்பி அவரவர்கள் என்னென்ன பிரார்த்தனை வைத்திருக் கொள்கிறீர்களோ, அவரவர்கள் ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அந்த அந்த செல்வமுத்து மகமாரியை நினைச்சு, இந்த அம்மாவை நினைச்சு பிரார்த்திக்கிங்க. மனதில் இதை நல்ல முறையிலே தீரா வினை தீர வேண்டும், இதை குழந்தை பேர் கிடைக்க வேண்டும், இதை நல்ல முறையிலே திருமண தடை நீங்க வேண்டும், இப்படியெல்லாம் ஒரு பிரார்த்தனை வைத்து அந்த அம்மாளுடைய ஜலமானது நம் மீது பட வேண்டும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையே வைத்துக்குங்க. அம்மா, உனக்கு மஞ்சளால் அபிஷேகம் என் அன்னையரே, அம்மா மாதால செய்த அம்மா என் தாயாரே. கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. தாயே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. தாயே அம்மா சாந்தம் அடைய வேண்டும் தாயே, தயாபரியே, அங்காள பரமேஸ்வரியே, கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா. அம்மா, அழகான முறையிலே உனக்கு மஞ்சள் நீராட்டினேன். இது அருமையான முறையிலே உன் மகனா விளங்கக்கூடிய கல்வி காத்தான் இந்த மஞ்சள் நீராட்டு விழாவை செய்திருக்கின்றேன். அம்மா, அது மட்டுமா உனக்கு?
ம்.
அம்மா, உனக்கு குங்குமத்தால் அபிஷேகம். என் தாயாரே, எங்கள் அன்னையாரே, உனக்கு குங்குமத்தால் அபிஷேகம். எங்கள் தாயாரே, எங்கள் அன்னையரே, அம்மா கோடி பூஜைகள் செய்கிறேன் எங்கள் தாயாரே. கோவிந்தா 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 கோவிந்தா. அம்மா, இதோ மஞ்சளால் அபிஷேகம் செய்து, ஆமா மஞ்சளால் அபிஷேகம் செய்து உன்னை குங்குமத்தால் ஆளாத்தி, அம்மா தாயே, இந்த பாலகனா கல்வி காத்தான் பத்தினியே நான் உன்னை சொல்வேன். அம்மா, எங்கள் அங்காள ஈஸ்வரியே, அம்மா அம்பிகையே கண்பாரா, உனக்கு இப்போது கும்பத்தால் அபிஷேகம் நான் கோடி பூஜை செய்தேன் அம்மா. அம்மா, உனக்கு கும்பம் அல்ல கும்பாபிஷேகம் அம்மா. தாயே தாயே, அம்மா தாயே தாயே கோவிந்தா தாயே, உனக்கு கும்பம் அல்ல கும்பாபிஷேகம். தாயே தாயே, அங்காடியாரே, எங்கள் அம்பிகையே, எங்கள் அங்காளியே, அம்மா கோவிந்தா, நான் பணிவிடை பணிவிடை செய்தேன் அம்மா. கோவிந்தா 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 கோவிந்தா. அம்மா தாயே, கும்பம் அல்ல கும்பாபிஷேகம் அம்மா. தாயே தாயே, கோவிந்தா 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 கோவிந்தா. அம்மா உனக்கு பத்து விரல் மோதிரம். அம்மா என் தாயே அங்காளி உனக்கு பத்து விரல் மோதிரம். அம்மா எத்தனை பிரகாசம் அது உன் பாததன் தண்டை கொலுசும். அம்மா உனக்கு பச்சை வைடூரியா அம்மா இச்சையா இழத்திட்ட உனக்கு பாததன் சிலம்பின் வடியும். அம்மா உனக்கு முத்து மூக்குத்தியோ ஏனம்மா உனக்கு முத்து மூக்குத்தியோ உனக்கு ரத்தின பதக்கம். அம்மா உனக்கு மோகன மாலை அழகும் உனக்கு முழுது வைடூரியம் புஷ்பராகத்தினால் அம்மா உனக்கு முடிந்திட்ட தாலி அழகும். அம்மா சுத்தமா இருக்கின்ற உன் காதினில் கம்மாலும் அம்மா சிறுகாரின் கொப்பின் அழகும். எங்கள் அத்திவரதன் தங்கையே அம்மா எங்கள் அத்திவரதன் தங்கையே சக்தி சிவன் ரூபத்தை அம்மா சக்தி சிவன் ரூபத்தை அடியா நான் சொல்ல திறமோ. அழகான இந்த நல்ல முறையிலே அழகான அகரம் நன்னகரில் அமர்ந்திடும் எங்கள் அம்மை செல்வ முத்து மாரி அம்மா உமையே. அம்மா அம்மா தாயே சார் பேசாதீங்க. இன்னும் ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறது முக்கியமானது இதுதான்.
உக்காரு
இந்த அம்மா எதனா குறைக்குதான்னு கேட்கணுமா இல்லையா?
உக்காருப்பா.
கொஞ்ச நேரம் பேசாம இருங்க.
சாமி வராது, உக்காருப்பா.
கொஞ்ச நேரம் நீங்க முடிஞ்சிருத்துன்னு நினைச்சு நீங்க எழுந்துக்கிறீங்க, எனக்கு தெரியுது. ஆனா இன்னும் முடியல.
முடியல, உக்காரு.
இவ்வளவு நேரம் பார்த்தீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க.
சாமி இல்லை, உக்காரு.
சாமி வராது, இரு வராது.
சாமி உக்காரு,
அந்த அம்மா தான் சாந்தப்படுத்திக்கிறோமே. இவ்வளவு கும்பாபிஷேகம் சேர்ந்து அவங்க வந்து ஆடுவாங்களா?
உக்காரு.
அவங்க ஆடன்னா அடங்கி அம்மா அமைதியா கும்பாபிஷேகத்தை ஏற்றுக்கிறாங்க.
ஒன்றும் வரமாட்டேங்க, உக்காரு.
ஏன் நீ கொஞ்ச நேரம் நீங்க அமைதியா இருங்க. சத்தம் போட்டீங்கன்னா சாமி வரும். மழையா வருது பாரு, மழையா. இது எந்த பாக்கியம் கிடைக்குமா? கும்பாபிஷேகம் பண்ணும்போது மழை பெய்யுது. அம்மா தாயே
மகனே கல்விகாத்தான்.
அங்காளியே என்னை ஈன்றவளே, உனக்காக வேண்டி இந்த மகா கும்பாபிஷேகத்தை இதே அடியேன் சிறியேன் இந்த கல்வி காத்தான் என்னால் முடிந்தது செய்திருக்கின்றேன் தாயே.
ஆ ஆமாம் ஆ ஆமாம் செய்திருக்கிறாய்.
ஒரு இரவிலே ஆலயத்தை அமைத்திருக்கின்றேன். ஒரு இரவிலே வண்டி வடக்கே சென்று வான்ராயப்பட்டினத்திலிருந்து வன்னி மரத்தை கொண்டு வந்து துச்சகமாக நாட்டி என்னால் முடிந்த கும்பாபிஷேகத்தை செய்திருக்கின்றேன் தாயே.
ஆமாம் செய்திருக்கிறாய்.
ஏற்றுக்கொள்ளம்மா தாயே, ஏற்றுக்கொள்ளம்மா, ஏற்றுக்கொள்ளம்மா தாயே, ஏற்றி கொள்ளம்மா.
மகனே,
ஏற்றுக்கொண்டு மன திருப்தி அடைந்தால் போதும். நீங்கள் மன நிறைவு அடைந்தால் எனக்கு போதும் தாயே, எனக்கு எதுவும் வேண்டாம் தாயே.
மகனே கல்விகாத்தான், நீதோ செய்திருக்க அந்த கும்பாபிஷேகத்திலே எனக்கு மன நிறைவு கிடையாது, எனக்கு திருப்தி இல்லை, மன நிறைவு கிடையாது.
தாயே அம்மா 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 அம்பிகையே, எங்கள் ஈஸ்வரியே, அம்மா அங்கார ரூபிணியே, தாயே, அம்மா அம்பிகையே ஈஸ்வரியே அங்கார ரூபிணியே, நான் பங்கம் என்ன செய்தேன் அம்மா, எங்கள் பத்திரகாளி உனக்கிடுவா அம்மா.